பெரும் தலைவர் MH அஷ்ரப்பின் 25வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு தோப்பாகிய தனிமரம் எனும் தொனிப்பொருளில் நிந்தவூர் கமு அல் அஷ்ரக் தேசிய பாடசாலையின் காசிமி கேட்போர் கூடத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரவூப் ஹக்கீம் தலைமையில் நடைபெறும் இந்நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பைசல் ஹாசிம் வரவேற்புரை நிகழ்த்தியதோடு முஸ்லிம் முழக்கம் மர்ஹூம் AL Abdul மஜீத்தின் ஓயாத புயலும் சாயாத மரமும் எனும் நூலும் வெளியிட்டு வைக்கப்பட்டுள்ளது. இந்நூலினை பேராசிரியர் ரமீஸ் அப்துல்லா நூலாய்வு செய்தார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதியின் சட்டத்தரணியுமான சுமந்திரன் நிகழ்வின் நினைவு பேருரை நிகழ்த்தியதுடன் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரவூப் ஹக்கீம் நிகழ்வுரை நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் நூல் வெளியீடு, விவரண படம், நினைவேந்தல் பாடல், துவா பிரார்த்தனை உட்பட மேலும் பல நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவர் கிஸ்புல்லா, பாராளுமன்ற உறுப்பினர்களான கட்சியின் செயலாளர் சட்டத்தரணி நிசாம் காரியப்பர், அப்துல் வாசி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தேசிய அமைப்பாளருமான தௌஃபீக், தேசிய காங்கிரஸ் தலைவர் அதாவுல்லா, கட்சியின் பொருளாளர் ரஹ்மத் மன்சூர் என பலர் கலந்து கொண்டனர்.